இந்த விநாயகர் சிலை கிட்ட ரெண்டு காது பக்கத்துல ரெண்டு ஓட்டைகள் வந்திருக்கும். அந்த ஓட்டையை நீங்க பூ வச்சீங்க அப்படின்னா அந்த பூ வந்து உள்ள போயிடும், ஈர்த்துரும் அப்படிங்கறதான் சொல்றாங்க. இந்த விநாயகரோட சக்தி, இதுகிட்ட இருக்கக்கூடிய சக்தி வந்து உள்ள இழுத்துரும் அப்படிங்கறத சொல்றாங்க. இந்த கோயில் வந்து எங்க இருக்கு, எந்த லொகேஷன்ல ப்ராப்பரான கரெக்டான லொகேஷன் எங்க இருக்கு அப்படிங்கறது முதற்கொண்டு சொல்றேன். இந்த கோயில் வந்து எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து கட்டப்பட்டிருக்காங்க. அந்த காலத்து மன்னரால இந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இதுக்கு இருக்கக்கூடிய சக்தி என்ன, இது வந்து முதல்ல விநாயகர் கோயிலா இல்ல வேற எந்த கோயில், ப்ராப்பரான கரெக்டான லொகேஷன் நம்ம நினைச்ச இந்த இடத்துக்கு வந்து போக முடியுமா, நீங்க ரீச் பண்ண முடியும் அப்படிங்கறது முதற்கொண்டு என்ன இதுக்கு உள்ள சக்தி இருக்கு, இதோட வரலாறு வந்து அந்த ஊர் மக்கள் வந்து பாத்துட்டு இருக்காங்க. வரலாறுங்கிறத தாண்டி அவங்களோட மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை, அந்த ஊரோட மக்களோட மிகப்பெரிய நம்பிக்கையா வந்திருக்கு. அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த ஒரு நல்லதா இருந்தாலும் சரி, இந்த இடத்துக்கு தான் வந்து அவங்க இந்த இடத்துல தான் வந்து இந்த விநாயகர் கிட்ட மிகப்பெரிய விஷயங்களை வந்து சொல்லுவாங்க. அதோட வரலாறு பத்தி தான் வந்து இன்னைக்கு இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். டீடைல் எக்ஸ்பிளைன் வந்து சொல்ல போறேன். ஹாய் வணக்கம் அண்ட் ஜி. தஞ்சாவூர் மாவட்டத்துல பட்டுக்கோட்டை அப்படிங்கிற ஒரு ஊர்ல திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற ஒரு இடத்துலதான் வந்து இந்த கோயில் வந்து இருக்கு. இந்த கோயிலோட நேம் என்ன அப்படிங்கறத நான் சொல்றேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கோயிலோட நேம் வந்து என்ன அப்படின்னா புராதான வனீஸ்வர் அப்படிங்கறது அந்த ஒரு கோயில் கோயிலோட நேம். புராதான வனீஸ்வர் அப்படிங்கிறது அந்த கோயிலோட நேம். இது வந்து ஒரு அம்மன் கோயில். அப்புறம் என்னடா கௌதம் விநாயகர் அப்படின்னு சொன்னா விநாயகர் வந்து இருக்காரு. இது வந்து மோஸ்ட்லி வந்து ஒரு அம்மன் கோயில். அந்த அம்மன் கோயிலுக்கு இந்த பக்கம் சைட்ல விநாயகர் அப்படிங்கிற இவர் வந்து இருக்காரு. ஆக்சுவலி இப்ப உங்களுக்கு ஷோ ஆயிட்டு இருக்க இந்த இமேஜ்ல இருக்கிறதா இந்த ஒரு விநாயகர். இந்த விநாயகர் பக்கத்துல ரெண்டு ஓட்டை வந்திருக்கும். அவரோட காது கிட்ட நமக்கு காது எப்படி ரெண்டு ஓட்டை இருக்கும் நம்ம மூஞ்சி பக்கத்துல, அதே மாதிரி அவருக்குமே அந்த அந்த இடத்துல வந்து ரெண்டு ஓட்டை அந்த இடத்துல அதுவாவே சிலையிலே வந்து இருக்கு. இந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா அந்த ஊர் மக்கள் வந்து அந்த சிலை கிட்ட ஒரு பூவை பிச்சு வைக்கிறாங்க, ரெண்டு பக்கமும் வைக்கிறாங்க அப்படின்னா அது வந்து உள்ள போயிருச்சு அப்படின்னா அந்த ஊர் மக்கள் என்ன நினைப்பாங்க, அது மட்டும் இல்லாம அந்த பூ வந்து அப்படியே இருக்கும், அப்படியேவும் இருக்கும், உள்ளேயும் போகும். அப்ப இதுக்கு இதுக்கு உள்ள டிஃபரன்ஸ் வந்து என்ன, உள்ள போச்சுன்னா என்ன நடக்கும், அப்படியே நினைச்சு என்ன நடக்கும் அப்படிங்கிற அந்த ஊர் மக்கள் என்ன நம்புறாங்க அப்படிங்கறத இப்ப வந்து சொல்றேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அந்த ஊர் மக்கள் வந்து அவங்களுக்கு ஒரு வேண்டுதல் வந்து இருக்கு. அந்த ஒரு வேண்டுதலுக்காண்டி அந்த இடத்துல அது அது வேண்டுதல் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயம் வந்து நடக்கணும், இந்த ஒரு விஷயம் எனக்கு வந்து நடக்கணும் அப்படின்னு நினைச்சு இந்த கோயிலுக்கு வந்து அந்த பூ வந்து அந்த இடத்துல வைக்கிறாங்க அப்படின்னா அந்த பூ வந்து உள்ள போயிருச்சு அப்படின்னா அந்த வேண்டுதல் வந்து நடக்கும் அப்படிங்கறத அந்த ஊர் மக்கள் வந்து நம்புறாங்க. இல்ல அந்த பூ வந்து அப்படியே இருக்கு அப்படின்னா அந்த ஒரு விஷயம் வந்து நடக்காது அப்படிங்கறத அவங்க வந்து பயங்கரமான அளவுல வந்து நம்புறாங்க. இதை தாண்டி அங்க என்ன இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா அந்த விநாயகர் வந்து உள்ள அந்த பூ வைக்கும் போது உள்ள இழுக்குது இல்ல, அது எப்படி இழுக்குது அப்படிங்கிற எல்லாத்தோட ஒரு கேள்வியா இருக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க. அது வந்து எப்படி இழுக்குது அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம ஆக்சுவலா வந்து அங்க வந்து எத்தனையோ அந்த கோயில் வந்து கட்டி கிட்டத்தட்ட எழுநூறுல இருந்து அறுநூறு வருஷங்களுக்கு மேல அந்த கோயில் கட்டி வந்து ஆயிடுச்சு. அந்த காலத்து மன்னர், அந்த பீரியட்ல இருந்த மன்னர்களால இந்த ஒரு கோயில் வந்து கட்டப்பட்டுச்சு. அப்ப இருந்து இப்ப வரைக்குமே பராமரிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. பட் அந்த அளவுக்கு பராமரிக்கல அப்படின்னாலும் ஓரளவுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள்னால அங்க வந்து ஒரு பூசாரி போட்டு இந்த கோயில் வந்து அங்க இருந்து பராமரிச்சுட்டு தான் வந்து வந்துட்டு இருக்காங்க. அன்றாட மக்கள் வந்து போயிட்டு பார்த்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு தான் வந்திருக்காங்க. இந்த கோயில் வந்து நான் சொன்ன மாதிரி இப்ப இந்த டாபிக் வந்து வரும்போது இந்த விநாயகர் சிலை அப்படிங்கிற போது எல்லாத்துக்கும் ஒரு ஆச்சரியத்தை வந்து கொடுக்குது இந்த இடத்துல.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஒரு விஷயம் வந்து நினைக்கிறீங்க, அந்த ஒரு விஷயத்த நினைச்சு அந்த காதுகிட்டே நீங்க போய் பூ வைக்கும் போது அந்த பூ வந்து உள்ள எடுத்துக்கிறது, அப்சர்வ் பண்ணிக்கிறது. அப்ப அது பூ வந்து எங்க போய் சேரும்? அதுவே வந்து பாறை. அந்த பாறைக்குள்ள அப்படி என்ன ஒரு விஷயம் வந்து இருக்கு, அப்படி எது வச்சாலும் இழுத்துருமா அப்படிங்கிற நீங்க கேட்டீங்க இல்ல இந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு வந்து வரலாம், அது எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனா அது வந்து நடக்குது. இதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். இன்னொரு விஷயம் நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்களா அப்படின்னு தெரியல, மோஸ்ட்லி நிறைய பேத்துக்கு வந்து தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒரு விஷயம் வந்து கோயிலுக்கு போய் நீங்க ஒரு விஷயம் வந்து கேட்டு இந்த ஒரு விஷயம் நம்ம பண்ணலாமா பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஒரு சவுண்டு வந்து கேட்கும். அது உங்க வீட்டுல எல்லார் வீட்லயுமே இருந்திருக்கும். நீங்க ஒரு விஷயம் நீங்க பண்றீங்க அப்படின்னா நம்ம வந்து யாருக்குமே தெரியாம நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சிருக்கீங்க. உங்க வீட்டுல இருக்கட்டும், நீங்க வெளியே இருக்கட்டும், பட் எல்லாருமே உங்க வீட்டுல நீங்க பண்றீங்க அப்படின்னா உங்க வீட்டை சுத்தி ஒருத்தவங்க வந்து உங்களை பார்த்துக்கிட்டே தான் வந்திருக்காங்க. அது வேற யாரும் கிடையாது. நீங்க யார் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி நானே வந்து சொல்லிடுறேன். வீட்டுல நம்ம வீட்டுல எல்லார் வீட்லயுமே பள்ளி அப்படிங்கிற விஷயம் வந்திருக்கும். மோஸ்டா இந்த வீடியோ பார்த்துருக்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் பேர் வீட்டுல வந்து கண்டிப்பா அந்த பள்ளி அப்படிங்கிறது ஒன்னாச்சும் வந்து இருக்கும். அது இப்ப இல்லாம இருக்கலாம், பட் முன்னாடி வந்து இருந்திருக்கலாம். அது எல்லாமே உங்களை பார்க்கும். நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்ன செய்யறீங்க எல்லாத்தையுமே அது கவனிக்கும். கடவுள் அப்படிங்கிறவர் வந்து உங்க வீட்டை வந்து உட்காந்துட்டு வந்து எதையுமே வந்து நோட் பண்ண மாட்டார். அந்தந்த ஒரு இடத்துல அந்தந்த ஒரு விஷயத்த வந்து கொடுத்துருப்பாரு. என்னடா கௌதம் நீ ஏன் ஒரு ஃபேக்கா இல்ல ஒரு கற்பனையா வந்து சொல்றேன்னு கேட்டீங்க அப்படின்னா, பட் மோஸ்ட்லி இதுதான் ஒரு உண்மையா இருக்கும். உங்களோட பழங்காலத்து எப்படி சொன்னா உங்க பழங்காலத்து அப்படின்னு அங்க போயிடுவோம்னா உங்க பாட்டா உங்க பாட்டி தாத்தா இந்த மாதிரி விஷயங்கள் கிட்ட அவங்க கிட்ட நீங்க வந்து போய் கேட்டு பாருங்க. இந்த விஷயத்த அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, அவங்க வந்து என்ன சஜஷன் பண்றாங்க அப்படிங்கறத நீங்க கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறையவே அந்த காலத்துல வந்து பின்பற்றி இருந்திருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஸ்ப்ரேஸ் அது வந்து ரூம் ஸ்ப்ரே அடிச்சிருனால மோஸ்ட்லி வந்து அது உள்ள வந்து இருக்க மாட்டேங்குது. அதுதான் இப்ப இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பட் ஆனா அப்ப அந்த காலத்துல இருக்கட்டுமே இப்பயுமே நிறைய பேர் வீட்டுல வந்து பள்ளி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. எங்க வீட்லயே வந்திருக்கு. அந்த இப்ப கூட அந்த அங்க ஓடிட்டு இருக்கு பாத்தீங்களா, இப்ப கூட வந்து இருக்கு. பட் ஆனால் இதோட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த விநாயகர் காது கிட்ட நீங்க பூ வைக்கும்போது உள்ள இழுக்குது அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் அந்த ஊர் மக்களால ஆச்சரியமா தான் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஊர் மக்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு கூட பழகி போயிருக்கலாம். பட் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் வந்திருக்கு. ஹவு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாத்துக்குள்ளயுமே வந்துருக்கு, எனக்குள்ளயுமே வந்திருக்கு. பட் ஆனா கண்டிப்பா ஒரு தடவையாச்சும் போய் பார்க்கணும். நான் நேர்ல போகும்போது கண்டிப்பா அதை ஒரு வீடியோவா நான் வந்து எடுத்து ஷார்ட்ஸாவோ இல்ல ஒரு லென்த்தி வீடியோவோ அவங்க போறது ஒரு விளாகா கூட நான் கண்டிப்பா போடுறேன். கண்டிப்பா நான் போற மாதிரி தான் வந்து நினைச்சிட்டு இருக்கேன். பட் ஆனா ப்ராப்பரான கரெக்டான லொகேஷன் என்ன அப்படிங்கறது நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டேன். பட் திருப்பியுமே வந்து ரிப்பீட் பண்றேன் என்ன அப்படின்னா, தஞ்சாவூர் தஞ்சாவூர்ல பட்டுக்கோட்டை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் வந்து இந்த ஒரு கோயில் வந்திருக்கு. கோயிலோட நேம் என்ன அப்படிங்கறத திருப்பி வந்து வாசிக்கிறேன்.
புராதான வனீஸ்வர் அப்படிங்கறத இந்த ஒரு கோயிலோட நேம். இந்த இடத்துல தான் வந்து இந்த விநாயகர் சிலை வந்து இருக்கு. இது வந்து ஆக்சுவலா வந்து ஒரு அம்மன் கோயில், நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு அம்மன் கோயில். பட் ஆனா பக்கத்துல விநாயகர் சிலை வந்து இருக்கு. அது ரெண்டு ஓட்டை கிட்டயுமே வந்து ரெண்டு ஹோல் மாதிரி வந்திருக்கும். காது கிட்ட பூ வைக்கிறாங்க, உள்ள அப்சர்வ் பண்ணிக்கிறது. What happen, அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறது புரியல. பட் இது வந்து எப்படி நம்புறது அப்படிங்கறது வந்து தெரியல. பட் ஆனா இது வந்து நடக்குது, நடந்துட்டு தான் வந்திருக்கு. நீங்க நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி இது வந்து நடக்குது. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி அந்த பூ வந்து அப்படியே நிக்குது, உள்ள போச்சு அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம இது பண்ண போறோம் அப்படின்னு நினைச்சா வந்து தாராளமா பண்ணலாம். அப்ப அந்த பூ உள்ள போகாம அப்படியே நிக்குது ரெண்டு பக்கம் அப்படின்னா என்ன நடக்கும் கௌதம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயத்த நீங்க பண்ணக்கூடாது அப்படிங்கறதான் அந்த ஊர் மக்கள் சொல்றது சொல்றதா இருக்கட்டும், அவங்க வந்து நம்புறதா இருக்கட்டும், அது அவங்களோட ஒரு நம்பிக்கை, அந்த ஊர் மக்களோட நம்பிக்கையா இருக்கட்டும், இல்ல அவங்க அவங்களோட ஓனான ஒரு நம்பிக்கை அப்படிங்கறத சொல்றாங்க. அது எப்படி நீங்க ஒரு விஷயம் வந்து நினைச்சு நீங்க அந்த இடத்துல வேண்டி இதை நான் பண்ண போறேன், இல்ல இது எனக்கு நடக்கும் அப்படின்னு நீங்க போய் நிக்கிறீங்க, அந்த டைம் உள்ள போயிருச்சு அப்படின்னா சந்தோஷம், இந்த விஷயத்தை தாராளமா பண்ணலாம், நல்லா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் வந்திருக்கும். அந்த பூ உள்ள போ போகல அப்படிங்கிற போது அதுவே அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு தடங்கல். நீ இதை பண்ணாத, இதுக்கு மீறி நீ பண்ற அப்படின்னா இதன் மூலியம் நிறைய பிரச்சனைகள் வரும், என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கறதான் ஒரு சைலண்டான ஒரு சைன் அப்படின்னு சொல்ல முடியும். கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த ஊர் மக்கள் இப்படிதான் அவங்க வந்து நம்பிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி தெரியணும் அப்படிங்கறனாலதான் இந்த ஒரு விஷயத்தை இப்படி நான் சொல்லிட்டு இருக்கேன். பட் ஒரு பேட் சைன் ஒரு குட் சைன் அப்படிங்கிறது இவ்வளவுதான். உள்ள போயிடுச்சு அப்படின்னா குட் சைன், அப்படியே இருக்கு அப்படின்னா பேட் சைன். இதை நீ பண்ணாத, பண்றீங்க, இதை மீறி நீங்க பண்றீங்க அப்படின்னா என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கறதான் ஒரு உண்மை. பட் உண்மை அப்படிங்கறத விட அவங்க அந்த ஊர் மக்கள் வந்து நம்புறாங்க. பட் ஆனா இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் வந்து இருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமே. ஒரு பூ வைக்கிறாங்க, அந்த பூ உள்ள எங்க போகுது, எங்க போய் விழுகுது அப்படிங்கிறது ஒரு விஷயம். அப்படி உள்ள இழுத்து உள்ள இழுக்கக்கூடிய அப்படி ஒரு ஒரு சயின்ஸா இருக்கட்டும், அந்த இடத்துல என்ன இருக்கு அப்படிங்கிற இந்த மாதிரி ஒரு கியூரியஸ் வந்து ஒரு கியூரியாசிட்டி வந்து நமக்குள்ள எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஒரு உள்ள இருந்து அப்படியே ஒரு டெம்பாய் வந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கும். அதை தாண்டி இந்த மாதிரி விஷயங்கள் நான் ரெகுலரா கண்டினியூஸா வந்து நம்மளோட சேனல்ஸ்ல வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் லாஸ்ட் சண்டே கூட ஒரு நந்தி கோயிலை பத்தி வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். என்ன அப்படின்னா அந்த நந்தி வந்து மேல இருக்கும், அதோட வாயில இருந்து தண்ணி தீர்த்தம், ஆக்சுவலா தீர்த்தம் வந்து விழுந்துகிட்டே வந்திருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் டுவெண்ட்டி ஃபோர் செவனுமே வந்து விழுந்துகிட்டே இருக்கும். அது வந்து ஒரு தெப்ப தீர்த்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெப்பத்துல வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். அதுல பல மீன்கள் வந்திருக்கும், ஆமைகள், இந்த மாதிரி விஷயங்களும் அதிகமா வந்திருக்கும் அப்படிங்கறத நம்ம வந்து பார்த்திருப்போம். அதை விட நீங்க பாக்கற அப்படின்னா ஐகாலி லிங்க் தரேன், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், போய் மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதுவுமே வந்து மிகப்பெரிய அற்புதமான ஒரு விஷயம். அதே மாதிரி கம்மிங் வீடியோஸா இருக்கட்டும், நம்ம சேனல் வந்து இந்த மாதிரி ரெகுலரா கண்ட கண்டினியூஸா வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி புது புது விஷயங்கள், அதை தாண்டி வந்து அற்புதமான ஒரு விஷயங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி வரலாறான ஒரு விஷயங்கள், இப்படி நம்ம போய் பார்க்க வேண்டிய விஷயங்கள் வந்து நிறையவே இருக்கு. நம்மளோட நம்மளோட தமிழ்நாட்டிலயா இருக்கட்டும், இல்ல நம்மளோட இந்தியால இருக்கட்டும், அதிகமான அளவுல நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. ஒவ்வொன்றா தேடிட்டு இருக்கோம், ஒவ்வொன்றா கோத்ரூ பண்ணிட்டு இருக்கோம், ஒவ்வொன்றா கேஸ் ஸ்டடி பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு வீடியோஸ் வந்து இந்த மாதிரி ரெகுலரா உங்களுக்கு கண்டினியூஸா வந்து கிடைச்சிக்கிட்டே வந்து இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல வந்து அடிச்சு சொல்லிடுறேன். பட் ஆனா நீங்க ஒரு விஷயம் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லா ஒரு வீடியோமே உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பக்கத்தே பெல் பட்டன் இருக்கும், அதையும் மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து நீங்க கிளிக் பண்ணி பாக்குறது உங்களுக்கு ஈஸியாவும் இருக்கும், டக்குன்னு புரியும், டக்குன்னு நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம் சஜஷன் ஆகுது அப்படிங்கிற விஷயம். நான் சொன்ன இந்த அம்மன் கோயிலா இருக்கட்டும், இது வந்து அம்மன் கோயில் அப்படிங்கறத தாண்டி விநாயகர் அப்படிங்கறதான் இங்க ஒரு ஃபேமஸான ஒரு விஷயமே. பூவை இழுக்கக்கூடிய ஒரு விநாயகர் நம்ம சொல்லலாம், இல்ல ஈர்க்கும் விநாயகர் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவுதான் நம்ம சொல்றது. வந்து இப்படி மேல நம்ம வந்து பேர் வைக்கலாம். பட் அந்த கோயில்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டியே வந்து இந்த விநாயகர் தான். அங்க அம்மனை கூட கும்பிட்டுட்டு ஸ்ட்ரைட்டா எல்லாருமே இங்கதான் வராங்க. இங்க வந்து மோஸ்ட்லி நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காண்டி கண்டிப்பா இந்த இடத்துல இருந்து வராங்க. அறுநூறு எழுநூறு வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில், அந்த காலத்து மன்னர்களால கட்டினாங்க அப்படிங்கிற போது எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு கோயிலா இருக்கும் அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அத்தனை ஆயிரங்களா இந்த இந்த ஒரு இடத்துல வந்து இருந்திருக்கு. எப்படி சொன்னா ஒரு ஒரு ஜீவ சமாதி அடைகிறாங்க அப்படிங்கிறா அப்ப ஒரு எவ்வளவு பவர் இருக்குமோ அதை விட கடவுளுக்கு வந்து எவ்வளவு பவர் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு இல்ல எனக்கு இல்ல நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பவரான ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த கோயில் உள்ள ஈர்க்குது அப்படிங்கிற போது அந்த பூவை it's what a miracle. It's very சயின்ஸாவே இருந்தாலும் பட் அந்த ஊர் மக்கள்லாம் நம்பப்படுறாங்க. கண்டிப்பா போய் விசிட் பண்ணி பாருங்க. லொகேஷன் சொல்லிட்டேன், டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்க. லைஃப்ல ஒன் டைம் ஆச்சும் இந்த மாதிரி ஒரு கோயிலை நம்ம போய் பார்க்கணும். இந்த மாதிரி ரெகுலரா இனிமேல் வரக்கூடிய கோயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே புது புது விஷயங்களை கொடுக்கற மாதிரி இருக்கும். கோயிலா இருக்கட்டும், இந்த மாதிரி ஹிஸ்டரிஸா இருக்கட்டும், மிஸ்ட்ரிஸா இருக்கட்டும், நம்மளோட சேனல்ஸ்ல அதிகமா நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அண்ட் நீங்க ஷார்ட்ஸாவும் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து சஜஷன் வந்து ஆயிட்டே இருக்கும். அது ஃபேக்ட்ஸா இருக்கட்டும். இந்த மாதிரி புது புது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் புதுசா மறக்காம பண்ணிக்கோங்க, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன நீங்க பெர்சனலா ஃபாலோ பண்ண நினைச்சீங்களா சோசியல் மீடியால கௌதம்னு சர்ச் பண்ணீங்களா நம்மளோட ப்ரொஃபைல்ஸ் வந்து வரும். பெர்சனலா ஃபாலோ பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பா ரெஸ்பெக்ட்லி ரெஸ்பான்ஸ் வந்து இருக்கும். கீழே விஷயம் இன்ஸ்டாகிராம், மோஜ் எல்லாம் லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ட்விட்டர் அதையும் போய் மறக்காம செக் அவுட் பண்ணி பார்த்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுலயுமே கண்டினியூஸா வந்து உங்களுக்கு வந்து கண்டென்ட்ஸ் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்த மீட் பண்ணலாம். பாய்.